hollywood and morning news செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் பல்லவர் சேனை சார்பில் மாசிமக திருவிழா யாகவேள்வியோடு பல்லவர் சேனை நிறுவனத் தலைவர் ஏ கே பிரபு நாயக்கர் தலைமையில் நடைபெற்றது கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவ ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளாரின் நல்லாசியுடன் நடைபெற்ற மாசிமக விழாவிற்கு ஜம்பு மகரிஷி பேரவை நிறுவனத் தலைவர் பி அன்பரசன் முன்னிலையில் பல்லவர் சேனை பொதுச் செயலாளர் கே ராமகிருஷ்ணன் மேட்டுக்குப்பம் லயன் எம் ஆர் சதீஷ் வன்னியகு சத்ரிய மகா சங்கம் சென்னை தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான உ பலராமன் வன்னியர் சத்திரிய சாம்ராஜ்ய தலைவர் சி ஆர் ராஜன் சென்னை வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் தலைவர் எல் ராதாகிருஷ்ணன் பல்லவர் சேனை மாநில துணைத் தலைவர் ஜி ஜெயபால் நாயக்கர் மக்கள் சம உரிமை முன்னணி நிறுவன தலைவர் சாஜா குணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வன்னிய குல சத்திரிய சங்கம் தலைவர் திருவள்ளுவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாமல்லபுரத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் யாக வேள்வி நடத்தி பல்லவர் பேரரசர் மா மாமன்னன் நரசிம்ம பல்லவர் சிலைக்கு மாலை அணிவித்து யாகவேல்வி குண்டத்தில் அமைக்கப்பட்ட கலசத்தை ஊர்வலமாக எடுத்துச் சென்று மாமல்லபுரத்தின் நுழைவு வாயிலில் உள்ள மகேந்திரவர்ம பல்லவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் ியது இத காரணமாக இருந்த புறமுக அவர்களை அவர் பல்லவ சேனை என்று அமைத்து பல்லவனுடைய ஆட்சி காலத்தை எப்போது நினைவுபடுத்தி பல்லவருடைய ஆட்சி காலத்தில் பரம்பரையாக வருகிற சத்திரிய தர்ப்பத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு செய்து வருகிற புறமுர்களை நான் பாராட்டுகிறேன் அதே சமயத்தில் பிரபு அவர்கள் பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற சமூகத்தை சார்ந்தவர்களை ஒருங்கிணைப்பதும் இருக்கிற பகுதிகளிலே செங்கல்பட்டு மாவட்டம்தான் இன்னும் பிச்சைக்கு இருக்கிறது என்பதை அனைவருமே உணர வேண்டும் நாம் உணர்கிற சந்தர்ப்பம் இதுதான் என்று கூறி அதை மாற்றுவதற்கும் இந்த சமூகத்தை மேலிருந்து கொண்டு வருவதற்குமான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற பெருசவர்களை நான் நெஞ்சம் நிறைந்து பாராட்டுகிறேன் அவர் மேலும் வளர வேண்டும் எதை செய்தாலும் கெட்டப்பட்டு செய்ய வேண்டும் இந்த சமூகத்திற்கு ஒரு பெரிய தளபதியாக இருந்து பணியாற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார் அவரை எந்த கட்சி எந்த சமூகம் யாராக இருந்தாலும் அவரை வாழ்த்தியும் அவரை ஆதரித்தும் அவரை அவர் வளருவதற்கு நாம் எல்லாம் காரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு அவருக்கு இந்த மகேந்திரவர்மனுடைய ஆசியம் அவருடைய மகன் நரசிம்மவர்மனுடைய ஆட்சியும் ஒட்டுமொத்தமாக வன்னிய சமூக சக்திய என்று சொல்லுகிற அனைத்து மக்களுடைய ஆதரவையும் பெற்று அவர் நன்மோப்போடு செயல்படுவதற்கு நாம் எல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு தொடர்ந்து அவர் இந்த பணியை திருப்பணியை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டு நெஞ்சம் நிறைந்து வாழ்த்து விடைபெறுகிறேன் இறுதியாக நம்முடைய சுவாமிஜி அவர்களையும் நாம் அனைவரும் போற்றுகிறோம் வணங்குகிறோம் அவருக்கு நெஞ்சமே